ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் cauliflower sixty five தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல கிறிஸ்பியாகவும் நல்ல சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்பவே ஈஸி. இது செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு பெரிய காலிஃப்ளவர் தான் எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியில் உப்பு, கல் உப்பாக சேர்த்துக்கோங்க. கல் உப்பு ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துட்டு இதை வந்து பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அலசி எடுத்து தனியாக வச்சுருக்கோம். இதில் மசாலா பொருள் சேர்க்குறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து எண்ணெய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கா நம்ம வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்து செய்கிறதுனால நல்ல சாஃப்டாக இருக்கும். அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக மைதா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி முத கலந்து விடுங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு கலந்தாச்சு. நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்துக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம், சும்மா ஒரு ரெண்டு கையில் தெளிச்சா போதும். தெளித்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த மாவு எல்லாமே காலிஃப்ளவரில் நல்லா கோட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மாவு நல்லா காலிஃப்ளவரில் பிடிச்சி வந்திருக்கு. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் காய வச்சுட்டு எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கும் போது ஒரு ஒரு காலிஃப்ளவராக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு போட்டு கிளறலாம் வேணாம். லைட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி லைட்டாக திருப்பி விடுங்க காலிஃப்ளவரை. கரண்டியை போட்டு கிளற வேணாம், மசாலாலாம் உதிர்ந்துரும் ரொம்ப போட்டு கிண்டணும்னா. இப்போ இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது பொரிக்கும் போதே காலிஃப்ளவர் பாதி வெந்ததும் தான் நான் கருவேப்பிலை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கருவேப்பிலை நம்ம சேர்க்கறதுனால ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், நல்லா கமகமன்னு இருக்கும் வாசனையாக இது பொரிக்கும் போதே. இப்போ இது வந்து நல்லா ஒரு ஏழு நிமிஷம் ஆகும் இது நல்லா ஃப்ரை ஆகி வரதுக்கு. இந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கி ஃப்ரை ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு சன்னி வச்சு எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா காலிஃப்ளவரும் நம்ம இதே மாதிரி தான் போட்டு எடுத்துக்க போகிறோம். நம்ம அடுத்த பேட்சும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.